பக்தி மனதோடு என்னை எண்ணி உனது எண்ணங்களை வெளிச்சமாக என்னிடம் முறையிட்டாய். நீ நினைத்த காரியம் இப்பொழுது கைகூடும். அதற்கான பயணத்தில் நம்பிக்கையோடு இரு. மனதில் நினைத்த காரியம் நிச்சயமாக நிறைவேறும். ஆனால் அது நடக்க நீ கொண்டிருக்க வேண்டிய மனநிலை, பாசமும் பக்தியும் செயல்முறைகளும் மிகவும் முக்கியம். எண்ணம் என்பது ஒரு விதை. அதை நீரூற்றி வளர்த்தால் மரமாகும். மனதில் நினைத்த காரியம் வெறும் கனவாக மட்டும் வைத்து கொண்டால் போதாது. அதற்கு நீ செய்யும் முயற்சி அதைவிட முக்கியமானது. மனதிலேயே மூடிய கற்பனையை செயலின் வெளிச்சத்தில் திறந்தால்தான் அது வாழ்வினுடைய வெற்றியாக மாறும். எண்ணத்தை தெளிவாக்கிக் கொள். நான் என்ன செய்ய விரும்புகின்றேன் என்ற கேள்விக்கு உன் மனதால் நீ பதில் கொடு. ஒரு வழிகாட்டும் நோக்கம், அந்த நோக்கம்தான் வெற்றியின் வடிவமாக மாறும். எதையும் என்னுடைய சன் சன்னதியிலிருந்து தொடங்கு. பக்தி என்பது மனதின் ஒழுக்கம், அது ஆற்றலாக மாறும். இது நடக்கும் என்ற மனநிலையை ஒவ்வொரு நாளும் சொல்லிக்கொள். ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்ட காரியமாக அதை நீ உணர்ந்து கொள். முயற்சியில் தோல்வி வந்தால் மறுபடியும் முருகனுடைய வேல் சுழற்சி போல உன்னுடைய முயற்சியும் நிச்சயம் வெற்றி பெறும் என்று நம்பி மீண்டும் முயற்சிக்க வேண்டும். மனதின் தூய்மை எண்ணத்திற்கான நறுமணம். எப்பொழுதும் அவநம்பிக்கை இல்லாமல், பொறாமை இல்லாமல் அவற்றையெல்லாம் நீக்கிக் கொண்டு ஒளிவிழும் மனதோடு இருக்கும் பொழுது உன்னுடைய எண்ணங்கள் ஒவ்வொன்றும் உண்மையாகும். காலை எழுந்தவுடன் நீ சொல்ல வேண்டிய வாக்கியம், முருகா, இன்று நான் நினைக்கும் காரியம் நிச்சயமாக கைகூடட்டும், எனக்கு நீ வழியை ஒளியாக மாற்று என்று சொல்லிப்பார். தினசரி ஒரு செயலுக்கான திட்டத்தை எழுது. மிகச்சிறிய காரியமானாலும் சரி, அதில் முழு கவனத்தையும் மனதையும் நீ செலுத்து. பதினோரு முறை ஓம் சரவணபவ, ஓம் சுப்பிரமணியாய நம என்று சொல்லக்கூடிய பழக்கம் என்னுடைய மந்திரம் உன்னுடைய மனதை வலிமைப்படுத்தும். மனக்குவிப்பு உயரும், எண்ணமானது தெளிவடையும். வாரத்திற்கு ஒரு முறையாவது என்னுடைய ஆலயத்திற்கு நேரில் வந்து என் முன் நின்னால் பிரார்த்தனை செய். மனசாட்சிக்குரிய உறுதிமொழியை கொடு. உன்னுடைய எண்ணங்கள் எல்லாம் வெற்றியாக மாறும். அந்த விசேஷமான விஷயங்களை இப்பொழுது கூறுகின்றேன். முதலில் தியானம். எண்ணத்தை ஒற்றுமைப்படுத்தக்கூடிய அஸ்திரம் அது. பத்து நிமிடம் கண்களை மூடி திருச்செந்தூர் முருகனை மனதில் வைத்து தியானம் செய். மனக்குழப்பங்கள் அனைத்தும் தணியும். நீ நினைத்த காரியம் நெருக்கமாக தெரியும். உன் நோக்கத்தை தினமும் எழுது. இது எனது வாழ்க்கையின் நோக்கம், நான் அதை அடைவேன் என எழுது. எழுத்து என்பது காற்றில் சிதறும் கனவல்ல, அது கையால் பிடித்த உண்மை. உன்னுடைய மனதிற்கு வலுப்பட்டு உன் பிரார்த்தனை நிச்சயம் பலிக்கும். சீராக செய்யப்படும் ஒவ்வொரு செயலும் உன்னுடைய எண்ணங்களை சுத்தப்படுத்தும். நேர்மை, நேர்த்தி, உண்மை இந்த மூன்றும் மன எண்ணங்களை வெற்றிக்கு அழைத்து செல்லும். நீ என்னை மனதில் ஒரு நாளாவது உணர்ந்திருப்பாயானால் நான் உன் எண்ணங்களை அனுபவிக்குமாறு உன்னை என்னிடமிருந்து ஒரு பொழுதும் விட்டு விடுவது இல்லை. திருச்செந்தூர் முருகனுடைய துணை உனக்கு இருப்பதால் தான் உன்னுடைய எண்ணம் இன்றளவும் அழகானதாகவும் சுத்தமானதாகவும் என்னால் போற்றத்தக்கதாகவும் இருக்கின்றது. என்னுடைய இதயத்தில் முழுமையான இடத்தையும் நீ பிடித்து விட்டாய். உன்னுடைய வாழ்க்கை சிறப்பாக மாறுவதற்கு வேறென்ன வேண்டும்? என்னுடைய இதயத்தில் இடம் பிடித்த நீ உன் வாழ்க்கையில் பல வெற்றிகளை கண்டு கொண்டாடி மகிழத்தான் போகின்றாய். இன்றைக்கு வேண்டுமானாலும் சில விஷயங்களுக்காக நீ காத்திருக்கலாம். ஆனால் உன் எதிர்பார்ப்புகள் எதையும் நான் வீணடிக்கப் போவதில்லை. இத்தனை நாள் நீ காத்திருந்த விஷயங்களையெல்லாம் அதிசயங்களாக மாற்றி நொடி பொழுதில் உன் வாழ்விற்கு கொடுத்து உன்னை நான் சந்தோஷப்படுத்துவேன். என் பக்தர்களுடைய மகிழ்ச்சியை முழுவதுமாக விரும்புபவன் நான். எதற்கெடுத்தாலும் சந்தேகத்தை மனதிற்குள் வைத்து கொள்ளாதே. நடக்குமா கிடைக்குமா என்கின்ற சந்தேகத்தை எல்லாம் விட்டுவிட்டு அனைத்தும் நடக்கும், கிடைக்கும், மாறும், நம் வசப்படும், நமக்கு நிம்மதியை கொடுக்கும், நம் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும் என்ற அந்த நம்பிக்கை தான் உன்னுடைய வாழ்க்கையை நிச்சயமாக மாற்றக்கூடிய சக்தியாகவும் இருக்கும். நல்ல வேலையை விரும்புகின்றாய், நல்ல முன்னேற்றத்திற்காக பாடுபடுகின்றாய். உன்னுடைய உழைப்பு அதற்கேற்ற பலன் இனி வரும் நாட்களில் சர்வ நிச்சயமாக உன்னை வந்து சேரும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை இன்றளவும் தீர்க்க முடியாமல் மனக்கசப்போடு வாழ்ந்து வருகின்றீர்கள். அந்த பிரச்சனைகள் எல்லாம் நல்ல தீர்வை பெற்று குடும்ப ஒற்றுமையோடு, குடும்பத்தில் அமைதியோடு, நிம்மதியோடு உங்களுடைய வாழ்க்கை குதூகலமாக இருக்க என் ஆசீர்வாதத்தை இப்பொழுது வழங்குகின்றேன். மனதில் நிம்மதி இருந்தால் வேறென்ன வேண்டும் வாழ்க்கையில்? ஆனால் அந்த நிம்மதி தொலைந்தால் தான் கேள்விக்குறியாகி போய்விடுகின்றது. அதிக அளவில் எதன் மீதும் ஆசைப்படாமலும் எதிர்பார்ப்புகளை பிறர் மீது வைக்காமலும் இருந்தால் மனம் அமைதியையும் நிம்மதியையும் காணும். தனக்குரிய வீடு எல்லாவற்றையும் இந்த முருகனிடம் நீ சொல், நான் உனக்காக செயல்படுகின்றேன். நீயும் உறுதியாக செயல்பட வேண்டும். அனைத்தும் சேரும் பொழுது எண்ணங்கள் பலவீனமாக இருக்க வாய்ப்பே இல்லை. உன்னுடைய எண்ணம் எண்ணம் பலமாகும். அதில் பக்தியை ஊற்று. முருகனை அங்கே அழை, நான் ஆற்றலாக மாறிவிடுவேன். நான் முயற்சி செய்கின்றேன், ஆனால் நடக்கவில்லை. தொடர்ந்து முயற்சி செய், நடக்கும். இது திருச்செந்தூர் முருகனின் தீர்ப்பாக இருக்கும். கவலைப்படாதே, உன்னை நம்பு, முருகனை நம்பு. நீ நினைத்த காரியம் வெற்றிதான். எதற்காக பயந்தாயோ அந்த விஷயம் இப்பொழுது அந்த பயத்தை எல்லாம் விலக்கி கொள்ளும். எதிர்பார்த்ததுக்கும் மேலான என்னுடைய அருள் உன் வாழ்க்கையில் இனி பொழிந்து கொண்டே இருக்கும்.
இதயத்தில் என்னை நினைத்தவன் வாழ்க்கையில் வெற்றியை கொண்டாடியே ஆவான். பிரம்மாண்டமான நன்மையெல்லாம் உங்கள் வாழ்க்கையை வந்து அடையும். அதிசயம் என்பது திடீரென்று ஒரு நாள் நொடி பொழுதில் வாழ்க்கையை மாற்றக்கூடியதாக வரும். பல நாளினுடைய பக்தியின் வெளிப்பாடுதான் அந்த திடீரென்று கிடைக்கக்கூடிய அதிசயத்தின் வெளிப்பாடு. பழனி முருகன் வெறும் வார்த்தைகளால் இதை சொல்லவில்லை. என்னுடைய ஆசீர்வாதத்தால் உனக்கு வாக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றேன். புதிய விதியை இப்பொழுது உனக்காக எழுதியிருக்கின்றேன். உன்னுடைய முகத்தில் இனி சந்தோஷம் பொங்கும், முகம் மலர்ந்து இருக்கும். உலகமே மாறினாலும் நீ எப்பொழுதும் என் நெஞ்சத்தில் தான் இருப்பாய். முருகனுடைய அருள் உன் வாழ்க்கையில் எப்பொழுதும் ஒளி தீபமாக பிரகாசித்து கொண்டு இருக்கும். கடந்த காலத்தை உன்னால் மாற்ற முடியாது, ஆனால் எதிர்காலத்தை உன்னால் உனக்காக எழுதி கொடுக்கப்படும். நீ அதை மாற்றி அமைக்க முடியும். உன்னுடைய இன்றைய சிந்தனைகளும் செயல்களும் அதை மாற்றும் தன்மையை பெற்றது. எதுவாக நீ மாறுகின்றாயோ அதுவாக தான் உன் வாழ்க்கையும் மாறும். நடக்கப் போவது இனி முழுமையான நல்ல மாற்றங்களை கொண்டது என்று ஆழ்மனதில் பதியவை. மாற்றங்களை தவிர்க்க முடியாத அந்த மாற்றங்களை நல்ல மாற்றங்களாக உன்னால் மாற்ற முடியும். முருகனிடம் கேட்டதை விட அதிகமாக தான் தருவான் என்கின்ற நம்பிக்கை உனக்கு இருக்கின்றது. நீ ஒன்று கேட்டால் நான் பல மடங்கு சந்தோஷத்தை உனக்கு தர தயாராக இருக்கின்றேன். என்னுடைய தரிசனம் உன்னுடைய நினைவில் எப்பொழுதும் இருக்கட்டும். அப்படி இருக்குமேயானால் உன்னுடைய சிந்தனைகள் பரிபூரண தெளிவை பெறும். தெளிவான சிந்தனையிலிருந்து பிறக்கக்கூடிய தீர்வுகள் அனைத்தும் உன் வாழ்விற்கு நல்ல பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஒவ்வொரு நாளும் உனக்கான நாள் உனக்காக பிறந்திருக்கின்றது. நல்ல நாள்தான் அது என்று நம்பி உனக்கான வேலைகளை தொடர்ந்து செய். நல்லது நடக்கும்.